முருகன் ராசிபலன் நேயர்களுக்கு அன்பான வணக்கம். பிப்ரவரி 13ஆம் தேதிக்கு பிறகு 3 ராசிக்காரர்கள் வாழ்க்கையில் கோடி கோடியாய் பணமழை கொட்ட இருக்கிறது. கும்ப ராசி செல்லும் சூரியனால் 3 ராசிக்காரர்கள் வாழ்க்கையில் அதிர்ஷ்டம் காத்து கொண்டு இருக்கிறது. ஒவ்வொரு மாதமும் ஒரு ராசியிலிருந்து இன்னொரு ராசிக்கு சூரியன் மாறுகிறார். பிப்ரவரி 13ஆம் தேதி சூரியன் கும்ப ராசியில் நுழைய இருக்கிறார். கும்ப ராசியில் நடக்கும் இந்த சூரிய பெயர்ச்சி மிகவும் முக்கியத்துவமானது. ஏனென்றால் இது வருடத்திற்கு ஒரு முறை மட்டுமே நடக்கிறது. சனியால் ஆளப்படும் கும்பம் படைப்பாற்றல், சாகசம் மற்றும் லட்சிய வெற்றியுடன் இணைக்கப்பட்டு இருக்கிறது. சூரியன் தற்பொழுது கும்ப ராசியில் நுழையும் பொழுது அது மிகப்பெரிய அளவில் மாற்றங்களை ஏற்படுத்தும். அதாவது சில ராசிக்காரர்களுக்கு இந்த பெயர்ச்சியானது நல்ல அதிர்ஷ்டத்தையும் எதிர்பாராத பண நன்மைகளையும் அதிர்ஷ்டத்தையும் அள்ளித்தர இருக்கிறது. முக்கியமாக எந்தெந்த ராசிக்காரங்களுக்கு என்னென்ன அதிர்ஷ்டம் நடக்கப் போகிறது என்பதை வீடியோவை முழுமையாக பார்த்து தெரிந்து கொள்ளுங்கள். உங்களுடைய ராசியும் அதிர்ஷ்டத்தில் இருக்கிறதா என்பதையும் பார்த்து தெரிந்து கொள்ளுங்கள். முதல் ராசியாக மேச ராசி. மேச ராசி அன்பர்களே, மேச ராசியில் சூரியன் சஞ்சரிப்பது மேச ராசிக்காரர்களுக்கு நிதி ரீதியாக பலவிதமான வெற்றிக்கான புதிய வழிகள் அனைத்தும் திறக்க இருக்கிறது. இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் புதிய வருமான ஆதாரங்கள் அனைத்தும் தோன்றுவதால் லாபம் நினைத்து கூட பார்க்க முடியாத அளவிற்கு அதிகரிக்க போகிறது. முக்கியமாக மேச ராசி அன்பர்கள் இந்த காலகட்டத்தில் முதலீடு செய்வது மிகப்பெரிய அளவில் நல்ல வருமானத்தை ஈட்டித்தர இருக்கிறது. இது மட்டுமில்ல, உங்களுடைய செல்வம் இத்தனை நாட்களாக எதற்காக நீங்கள் கஷ்டத்தை அனுபவித்து வந்தீர்களோ அப்படிப்பட்ட செல்வம் உங்களுக்கு அதிகரிக்க போகிறது. போட்டித் தேர்வுகளுக்கு தயாராகும் நபர்களுக்கு இந்த பயிற்சியானது நீங்கள் எடுத்த முயற்சி எதுவாக இருந்தாலும் சரி வெற்றியில் கொண்டு போய் சேர்க்க இருக்கிறது. மேச ராசி அன்பர்களே, பண ரீதியாக பலவிதமான கஷ்டங்களை உங்களுடைய சொந்த பந்தங்களிடம் நீங்கள் அனுபவித்து வந்திருப்பீர்கள். அதற்கெல்லாமே ஒரு முடிவு தற்பொழுது வந்துவிட்டது என்று சொல்லலாம். நீங்கள் இனிமேல் தொட்டது எல்லாம் தொடங்கும். அந்த அளவுக்கு நன்மை ஒவ்வொன்றாக பிப்ரவரி 13க்கு பிறகு மேசராசி அன்பர்களுக்கு நடக்க இருக்கிறது. உங்களுடைய நீண்ட கால லட்சியம், நீண்ட கால ஆசைகள் அனைத்தும் இப்பொழுது ஒவ்வொன்றாக நடக்க இருக்கிறது. நிதிநிலை வலுவடைவதால் உங்களின் ஆடம்பர வாழ்க்கை கனவுகள் அனைத்தும் நிறைவேறப் போகிறது. இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் வாழ்க்கையில் பல்வேறு துறைகளில் இருப்பவர்களுக்கு மிகப்பெரிய அளவில் நீங்கள் நினைத்து கூட பார்க்க முடியாத அளவிற்கு பலன்கள் அனைத்தும் ஒவ்வொன்றாக நடக்கப் போகிறது. முக்கியமாக சொல்ல போனால் மேசராசி அன்பர்களுக்கு பிப்ரவரி 13 தொடங்கிவிட்டாலே போதும், நன்மை மட்டும்தான் நடக்க இருப்பது, அனைத்தும் வெற்றி மட்டும்தான். அதை தவிர வேறு பேச்சுக்கே இடமில்லை என்று சொல்லலாம். மேச ராசி அன்பர்கள் ஏற்கனவே எதை செய்தாலும் சரி, அதாவது எந்த ஒரு செயலாக இருந்தாலும் சரி, அதை முயற்சி தான் செய்து பார்ப்போம், வெற்றி பார்க்குறோம், அதாவது வெற்றி பெறுறோமோ இல்லையோ அதெல்லாம் ரெண்டாவது பட்சம், முதல்ல முயற்சி செஞ்சு பார்ப்போம் அப்படிங்கிற அளவுக்கு ஒரு திறமை இருக்கிறவங்க தான் மேசராசி அன்பர்கள். அப்படி இருக்கும் பொழுது பிப்ரவரி 13க்கு பிறகு நீங்கள் செய்ய போகும் அனைத்து முயற்சிகளிலுமே மேசராசி அன்பர்கள் உங்களுக்கு வெற்றி மட்டுமே காத்து கொண்டே இருக்கிறது. அதனால் நீங்கள் பயப்படாமல் எதை வேண்டுமானாலும் தொடங்கலாம். நன்மை மட்டுமே காத்து கொண்டே இருக்கிறது. அடுத்தபடியாக இரண்டாவது ராசியாக ரிஷபராசி. ரிஷபராசி அன்பர்களே, ரிஷபராசிக்காரர்களை பொறுத்தவரை சூரியன் உங்களுடைய வேலை மற்றும் தொழிலில் மிகப்பெரிய அளவில் நன்மையை ஏற்படுத்த இருக்கிறார். இது ரெண்டிலையும் உங்களுக்கு மிகப்பெரிய அளவில் முன்னேற்றங்கள் ஏற்பட போகிறது. நீங்கள் ஒரு இடத்துல வேலை பார்த்தாலும் சரி, சொந்தமாக தொழில் செய்தாலும் சரி, மிகப்பெரிய அளவில் வெற்றி மட்டுமே ரிஷபராசி அன்பர்களுக்கு காத்து கொண்டு இருக்கிறது. உங்கள் ராசியில் தொழில் ஸ்தானத்தில் சூரியன் நுழைவதால் வளர்ச்சி மற்றும் வெற்றிக்கான வாய்ப்புகள் உங்களை தேடி வர இருக்கிறது. ஒருவேளை நீங்கள் வேலை பார்த்து கொண்டு இருந்தால் உங்களுடைய வேலையில் முன்னேற்றம் ஏற்படும், பதவி உயர்வு ஏற்படும். இல்லை என்றால் பணம் ரீதியாக பட்டு வந்த கஷ்டத்திற்காக சம்பள உயர்வும் ஏற்பட இருக்கிறது. ரிஷபராசி என்பவர்களுக்கு ஏதாவது ஒரு நன்மை எந்த ரூபத்திலாவது வர இருக்கிறது. வியாபாரிகள் முக்கியமாக உங்களின் வியாபாரத்தில் நீங்கள் எதிர்பார்க்காத அளவிற்கு லாபம் வந்து ஈட்ட இருக்கிறது. நீங்களே நினைத்து கூட பார்த்து இருக்க மாட்டீங்க, இவ்வளோ முயற்சி பண்ணியிருப்பீங்க, அப்ப எல்லாம் இந்த அளவுக்கு லாபம் வந்திருக்காது. ஆனா இனிமேல் பிப்ரவரி 13க்கு பிறகு நீங்கள் சும்மா ஒரு செயலை தொடங்கினாலும் சரி, செஞ்சாலும் சரி, அதுல மிகப்பெரிய அளவில் வெற்றி மட்டுமே ரிஷபராசி அன்பர்களுக்கு காத்து கொண்டு இருக்கிறது. நீண்ட நாட்களாக வேலை இல்லாமல் பலவிதமான பேச்சுக்களை வாங்கி கஷ்டப்பட்டு கொண்டு இருக்கும் அன்பர்களுக்கு, புதிய வேலை தேடுபவர்களுக்கு இந்த பெயர்ச்சியானது நல்ல வாய்ப்புகள் அனைத்தையுமே வழங்க இருக்கிறது. அதாவது வேலை இல்லாம உங்க கூட இருக்கிறவங்க, உங்க சொந்த பந்தங்கிட்ட பேச்சு வாங்கியிருப்பீங்க ரிஷபராசி அன்பர்கள். இப்பொழுது அதற்கெல்லாமே ஒரு முடிவு வந்துவிட்டது என்று சொல்லலாம். உங்களுடைய முன்னேற்றத்தில் இருந்த தடைகள் அனைத்துமே இப்பொழுது ஒவ்வொன்றாக நீங்க இருக்கிறது. எவ்வளவோ தடைகளை பார்த்து வந்திருப்பீங்க ரிஷபராசி அன்பர்கள். அந்த தடைகள் அனைத்துமே இப்பொழுது கொஞ்சம் கொஞ்சமாக நீங்க இருக்கிறது. அந்த தடைகள் நீங்கிவிட்டாலே போதும், அடுத்த கட்டமாக என்னது, உங்களுக்கு வெற்றி தான் ஒவ்வொன்றாக காத்து கொண்டே இருக்கிறது. நீண்ட காலமாக நிலுவையில் வைத்திருந்த வேலைகள் அனைத்தையும் இப்பொழுது ஒவ்வொன்றாக நீங்கள் செய்ய ஆரம்பிப்பீங்க. அப்படி செய்யும் பொழுது அந்த வேலைகள் அனைத்தும் வெற்றியாக மட்டுமே முடிய இருக்கிறது. வெற்றியா முடிஞ்சிட்டா போதும், அதுக்கப்புறம் நடக்க இருப்பது அனைத்துமே நன்மைக்கே. அந்த வெற்றினால உங்களுக்கு மிகப்பெரிய அளவில் மன நிம்மதி காத்து கொண்டு இருக்கிறது. ரிஷபராசி அன்பர்களே, உங்களுடைய மனதில் இதை மட்டும் நீங்கள் போட்டுக்கொள்ள வேண்டும். அடுத்து நடக்க இருப்பது அனைத்தும் நன்மைக்கே. உங்கள் திறமையில் நீங்கள் கவனம் செலுத்தி உங்கள் தொழில் மற்றும் தனிப்பட்ட இலக்குகளை அடைய இது உங்களுக்கு சாதகமான நேரத்தை தர இருக்கிறது. இனிமேல் நடக்க இருப்பது அனைத்துமே ரிஷபராசி அன்பர்களுக்கு நன்மை மட்டும்தான். நீங்க தொடங்க இருப்பது எல்லாமே வெற்றியில் முடிய இருக்கிறது. அப்ப எந்த அளவுக்கு நன்மை ஒவ்வொன்றாக நடக்க இருக்கிறது என்பதை நீங்களே தெரிந்து கொள்ளுங்கள் ரிஷபராசி அன்பர்களே.
அடுத்தபடியாக மூன்றாவது ராசியாக விருச்சிக ராசி. விருச்சிக ராசி அன்பர்களே, விருச்சிக ராசிக்காரர்களுக்கு சூரியன் கும்ப ராசிக்குள் நுழைவதால் பலவிதமான நன்மைகள் மட்டுமே நடக்க இருக்கிறது. சூரியன் உங்கள் நான்காவது வீட்டில் சஞ்சரிப்பதால் நிதிநிலை மற்றும் தனிப்பட்ட வாழ்வில் திருப்திகள் அனைத்தும் ஏற்பட வாய்ப்புகள் இருக்கிறது. முக்கியமாக அதாவது கும்ப ராசியில் சூரியனுடைய சஞ்சாரம் உங்களுக்கு நிதி ரீதியாக எவ்வளவு கஷ்டத்தை எல்லாம் நீங்கள் அனுபவித்து வந்தீர்களோ அதற்கெல்லாமே தற்பொழுது ஒரு முடிவு வந்துவிட்டது என்று சொல்லலாம். இது உங்களுக்கு சமூகத்தை பொறுத்த வரைக்கும் மிகப்பெரிய அளவில் அந்தஸ்தை ஏற்படுத்தும். இல்லைனா முக்கியமா விருச்சிக ராசிக்காரர்கள் நீண்ட நாட்களாக ஒரு ஆசையை மனதில் போட்டு வைத்து கொண்டு இருப்பீர்கள். அதாவது புதிதாக கார் வாங்கணும், வீடு வாங்கணும், இடம் வாங்கணும்னு. இப்ப எல்லாமே அது கைகூடி வர இருக்கிறது. நீங்கள் எதை வாங்க வேண்டும் நினைத்தாலும் சரி, அதை வாங்குவதற்கான காலம் வந்து விட்டது. அதனால் நீங்கள் அதற்கான முயற்சியை மட்டும் செய்தால் போதும், உங்களுக்கு அது வெற்றியில் வந்து முடிய இருக்கிறது. திருமணமானவர்களுக்கு உங்களுடைய உறவில் மிகப்பெரிய அளவில் புரிதல் ஏற்பட இருக்கிறது. நிதி நிலையை பொறுத்த வரைக்கும் விருச்சிக ராசி அன்பர்களை மிகப்பெரிய அளவில் மன நிம்மதி உங்களுக்கு காத்து கொண்டு இருக்கிறது. நிதி ரீதியாக பலவிதமான கஷ்டங்களை நீங்கள் அனுபவித்து வந்திருப்பீர்கள். அதற்கெல்லாமே இப்பொழுது ஒரு முடிவு வந்துவிட்டது என்று சொல்லலாம். இனிமேல் நிதி ரீதியாக இருந்த பிரச்சனைகள் அனைத்துமே தீர்ந்து விட்டது. முக்கியமாக சூரியனுடைய இந்த ஒட்டுமொத்த சஞ்சாரம் உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய அளவில் வெற்றி, மகிழ்ச்சியை மட்டுமே அள்ளித்தர இருக்கிறது. விருச்சிக ராசி அன்பர்களுக்கு முக்கியமாக பணமழை கோடிக்கணக்கில் குவிய இருக்கிறது என்று சொல்லலாம். நன்மைக்கு மேல் நன்மை மட்டுமே ஒவ்வொன்றாக நடக்க இருக்கிறது. இந்த நன்மை காரணமாக உங்களது வாழ்க்கையானது அடுத்த கட்டத்திற்கு செல்ல இருக்கிறது. விருச்சிக ராசி அன்பர்கள் நீண்ட நாட்களாக பல பிரச்சனைகளை உங்களுடைய அலுவலகத்தில் பண ரீதியாக நீங்கள் அதாவது சமாளிச்சுட்டு வந்திருப்பீங்க. தற்பொழுது அது அனைத்துமே ஒவ்வொன்றாக நீங்கவே போகிறது. முக்கியமாக கும்ப ராசி செல்லும் சூரியனால் 3 ராசிக்காரர்கள் வாழ்க்கையில் குபேரர் மாதிரி உச்சத்திற்கு செல்ல இருக்கிறீங்க. குபேரர்னாலே பணமழை, பணம் கொட்ட போகுதுன்னு தான் அர்த்தம். அப்படி இருக்கும் பொழுது கோடி கோடியாய் பணமழை 3 ராசிக்கு கொட்ட போகிறது. அதில் முதல் ராசி மேச ராசி, இரண்டாவது ராசி ரிஷப ராசி, மூன்றாவது ராசி விருச்சிக ராசி. 3 ராசிக்காரர்களுக்கும் அமோகமாக பிப்ரவரி 13க்கு பிறகு அமோகமாக இருக்கிறது. தொட்டாலே போதும் துலங்கும், அந்த அளவுக்கு நன்மைகள் ஒவ்வொன்றாக காத்து கொண்டிருக்கிறது. நன்மையை தவிர வேற ஒன்றுக்கும் பேச்சே இடமில்லை. இந்த மாதிரியான உங்களுடைய ராசிக்குள்ள பலன்களை தெரிந்து கொள்வதற்கு மறக்காமல் முருகன் ராசி பலன் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். நன்றி.